இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக போர் அறிவித்து விட்டாலே நாடு முழுவதும் அவசர நிலை சட்டம் மற்றும் போர்க்கால சட்டங்கள் செயல்படுத்தப்படும். இந்த நிலை நாடாளுமன்றம், மாநில சட்டசபைகள், சட்ட மற்றும் அரசியல் அமைப்பு ஆகிய அனைத்திலும் தற்காலிக மாற்றங்களை உருவாக்கும். எப்படி நடைமுறைப்படுத்தப்படும்? முதன்மை அதிகாரம் மத்திய அரசுக்கு வழங்கப்படும். எல்லை பாதுகாப்பு மட்டுமல்லாமல் மாநில அரசுகளுக்குள்ளும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மத்திய உளவுத்துறையின் கட்டுப்பாட்டுக்கு மாற்றப்படும். அனைத்து மாநில காவல்துறைகளும் மாநில அரசின் கட்டுப்பாட்டை விட்டு மத்திய உளவுத்துறை மற்றும் ராணுவ கட்டுப்பாட்டிற்குள் வரும். சட்டங்கள் கடுமையாக அமல்படுத்தப்படும். நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டின் கீழ் தேசியத்திற்கு எதிராக செயல்படுவோர் தடுப்பு தடையில்லாமல் பனிரண்டு மாதங்கள் வரை சிறையில் வைக்கப்படுவர். அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் பிரிவென்ஷன் ஆக்டின் படி போர்க்காலத்தில் அரசுக்கு எதிராக செயல்படுவோர், பேச்சுக்கள், கருத்துக்கள் தெரிவிப்போர், அத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுபவர்களையும் கைது செய்யலாம். Information Technology Act section sixty nine ஏவின் படி இணையம் மற்றும் சமூக வலைதளங்களில் தேச விரோத கருத்துக்கள், பன்முக தாக்கங்கள் பரவுவதை தடுக்கும் விதமாக இணைய சேவைகளை முடக்கம் செய்ய அரசு அதிகாரம் பெற்றிருக்கும். அரசுக்கு எதிராக விமர்சனம் செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு அல்லது ராணுவ நடவடிக்கைகளை விமர்சிக்கிறது தேச விரோத செயல் என சுட்டிக்காட்டப்படும். இதுகுறித்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிப்போரின் கணக்குகள் முடக்கம் செய்யப்படும். அவசியமெனில் புலனாய்வு மற்றும் சைபர் துறை நடவடிக்கை எடுத்து கைது செய்யும். முக்கிய பொது வசதிகள் அரசுக்கு கொடுக்கப்படும். தொழிற்சாலைகள், மருத்துவ வசதிகள், பொது போக்குவரத்து, ஊடகங்கள் ஆகியவை அனைத்தும் தேசிய பாதுகாப்புக்காக அரசால் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கப்படும். நடமாட்ட கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படும். முக்கிய பகுதிகளில் நடமாட்ட கட்டுப்பாடு என சொல்லக்கூடிய கர்ஃபியூ அமல் செய்யப்படும். விமான நிலையங்கள், ரயில்வே நிலையங்கள் போன்றவை ராணுவ கட்டுப்பாட்டில் செயல்படும். சமூக ஊடகங்கள் அனைத்தும் கண்காணிப்புக்குள் கொண்டு வரப்படும். வாட்ஸ்அப், Facebook, X, YouTube உள்ளிட்ட அனைத்தும் மத்திய கண்காணிப்பு கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்படும். தேச விரோத உள்ளடக்கங்களை தடுக்க தொலைபேசி, இணைய கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும். மாநில அரசுகளின் நிலை எவ்வாறாக இருக்கும் என்றால், மாநில முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்கள் மத்திய பாதுகாப்பு அமைச்சகம், உளவுத்துறை உத்தரவுகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். மாநில சட்டசபைகளில் போர் தொடர்பான விவாதங்களை தடை செய்யப்படும். பிரச்சாரங்கள், பேனர்கள், கூட்டங்களுக்கு தடை விதிக்கப்படும். போருக்கு எதிரான அணி சேர்க்கும் கூட்டங்கள், பேனர்கள், பொதுக்கூட்டங்கள் அனைத்தும் தடை செய்யப்படும். ஊடகத்திற்கு ஒழுங்குமுறை விதிக்கப்படும். நாட்டு பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை அரசு அனுமதி இல்லாமல் வெளியிட ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்படும். தவறான தகவல்கள் வெளியிடும் ஊடகங்கள் மீது அதிகார நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த அமைப்புகள் அனைத்தும் தேசிய பாதுகாப்பு, நாட்டு ஒருமைப்பாடு என்பவற்றிற்காக முழுமையாக செயல்படுத்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற நிலை உருவானால் பொதுமக்கள் அரசு அறிவுறுத்தல்களை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்பது மிக முக்கியம். போர் நிலை அறிவித்த அடுத்த நிமிடம் மாநில அரசுகளின் முழுமையான அதிகாரம் அனைத்தும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிடும். அப்போது இது நாள் வரை நாட்டிற்கு எதிராக கருத்து தெரிவித்த நபர்களின் பட்டியல் மொத்தமாக சேகரிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதும் உறுதி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.